ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Tiruchirappalli மாவட்டத்திலிருந்து ஒரு வேலை வாய்ப்பு அறிவிப்பு. இது வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிஎன்யூஎல்எம். இதுக்கு என்ன எக்ஸ்பிளனே எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அர்பன் லைவ்லிஹுட்ஸ் மிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தமிழ்நாடு அர்பன் லைவ்லிஹுட் மிஷனில் சமுதாய அமைப்பாளர், அதாவது கம்யூனிட்டி ஆர்கனைசர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தான் வந்து இந்த பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள் பெற்றிருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது தகுதிகள் அவங்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன தகுதிகள்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், விண்ணப்பதாரருடைய வயது முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளார அவங்களுடைய வயது இருக்கணும். ஏதாவது ஒரு பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்கணும். அதே போல் அவங்களுக்கு சிஸ்டம் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதில் முக்கியமாக வந்து எம்எஸ் ஆஃபீஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது M S Word, M S Excel, PowerPoint இதெல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அவங்கக்கிட்ட ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்கணும். தகவல் தொடர்பு திறன் மிக்கவராக இருத்தல் வேண்டும். அடுத்தது அரசு திட்டங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அவங்களுக்கு முன் அனுபவம் பெற்றவர்களாக இருக்கணும். பகுதி அளவிலான கூட்டமைப்பு உறுப்பினராக இருத்தல் அவசியம். அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் உறுப்பினராக உள்ள பகுதி அளவிலான கூட்டமைப்பிலிருந்து பரிந்துரை கடிதம் அல்லது தீர்மான நகல் பெற்று சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் விஷயம் வந்து டூ வீலர் ஓட்ட தெரியணும். அதாவது இருசக்கர வாகனம் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக டூ வீலர் லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும். விண்ணப்பதாரர் சார்ந்துள்ள பகுதி அளவிலான கூட்டமைப்பு அமைக்கப்பட்டதற்கு முந்தைய இரண்டு ஆண்டுகளாக மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருத்தல் வேண்டும். அதாவது நீங்கள் அந்த கூட்டமைப்பு அமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த மாவட்டத்திலேயே வந்து வசிப்பவராக இருக்கணும். விண்ணப்பதாரர் வந்து டிஎன்எஸ்ஆர்எல்எம் அல்லது புதுவாழ்வு ப்ராஜெக்ட் ஆர் ஐஎஃப்ஏடி ப்ராஜெக்ட் இந்த மாதிரியான திட்டங்களில் நிர்வாகம் அல்லது நிதி முறைகேடு காரணமாக நிறுத்தப்பட்டவராகவோ அல்லது நீக்கம் செய்யப்பட்டவராகவோ இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த ஒன்பது தகுதிகள் கம்யூனிட்டி ஆர்கனைசராக டிஎன்யூஎல்எம்மில் ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த நிபந்தனைகளுக்கு எல்லாம் உட்பட்டு விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நபர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஐந்து மணிக்குள்ளார திட்ட இயக்குனர், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, தரைத்தளம், ஒருங்கிணைந்த அலுவலக வளாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம், திருச்சிராப்பள்ளி அறுநூற்றி இருபது ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு நீங்கள் நேர்லேயோ அப்படி இல்லைனா வந்து போஸ்ட் மூலமாகவோ இந்த பணி நியமனம் கோரக்கூடிய விண்ணப்பத்தை சுய விவரம் அடங்கிய ஆவண நகல்களோட சமர் சமர்ப்பித்திட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பணி உங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பம் அண்ட் அதே போல் அவங்க சொன்ன அந்த நிபந்தனைகள் எல்லாமே வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸோட இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பாருங்கள், டுவெண்ட்டி செவன் தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அப்படிங்கிறதால திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த தகவலை திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமா பிரதீப்குமார் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு வந்து உபயோகப்படலை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மேபி இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ பணியின் பெயர் கம்யூனிட்டி ஆர்கனைசர், சமுதாய அமைப்பாளர், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு விண்ணப்பம். இதுக்கான வேக்கன்சியோ சேலரியோ அதை பற்றின டீட்டெயில் எதுவுமே வந்து அவங்க சொல்லலை. பட் ஆல்ரெடி வந்து நிறைய பேர் இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது வேக்கன்சி இருக்கிறதால தான் வந்து இந்த கால்ஃபர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து வந்த ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு இது. அதாவது நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பிளேஸில் பாலியல் துன்புறுத்தலை தடுக்கக்கூடிய சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி பத்து நபர்களுக்கு மேலே பணிபுரியக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், நிறுவனங்கள், அதாவது நிறுவனம் சொல்கிறப்ப இதில் மருத்துவமனை, பள்ளி, கல்லூரி, ஜவுளி கடைகள் இது எல்லாமே சேர்த்து தனியார் தொழிற்சாலைகள், தகவல் தொழில்நுட்ப நிலையங்கள், சிறு குறு நிறுவனங்கள் முதலான அனைத்து பணியிடங்கள்லையும் அந்த பாலியல் துன்புறுத்தலை குறித்து புகார்களை விசாரித்து நடவடிக்கை எடுக்க உள்ளக குழு அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் புகார்களை அளிக்க பாதுகாப்பு பெட்டி வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த சட்டத்துப்படி உள்ளக குழு அமைக்காமல் உள்ள நிறுவனங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளார இதுவரை உள்ளக குழு அமைக்காத அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் உள்ளக குழு அமைத்து பாதுகாப்பு பெட்டி வைத்திட வேண்டும் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அலுவலகத்திலையும் வேலை இடத்துலையும் அதன் பிரிவு பணியிடங்கள்லையும் நான்கு உறுப்பினர்கள் கொண்ட உள்ளக புகார் குழு எழுத்துப்பூர்வ ஆணையில் அமைத்திடணும். உள்ளக புகார் குழுவானது கீழ்கண்ட விபரப்படி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளக குழுவில் வந்து யாரை எப்படி நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வந்து நாலு உறுப்பினர்கள், தலைவர் உட்பட இருப்பாங்க. தலைவர் வந்து பணிபுரியும் இடத்துல மூத்த பெண் பணியாளரை வந்து தலைவராக நியமனம் செய்யணும். அப்படி மூத்த பெண் பணியாளர் இல்லாத பட்சத்தில் அந்த பணிபுரியும் அலுவலகம் அல்லது பிற துறைகள் இல்லை பிற கிளைகள், பிற பணியிடங்கள்லேருந்து நியமிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உறுப்பினர் இருவர் பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து அதை கலைத்திட விருப்பமுடையவர் அல்லது சமூக பணிகளில் அனுபவம் அல்லது சட்ட அறிவு பெற்ற இரண்டு பணியாளர்களை உறுப்பினர்களாக வந்து தேர்ந்தெடுக்கலாம், ரெண்டு உறுப்பினராக. அடுத்த உறுப்பினர் வந்து பெண்களுக்கான சமூக பணியில் ஈடுபட்டுள்ள தொண்டு நிறுவனம் அல்லது மகளிர் சங்கங்களை சார்ந்த அல்லது பாலியல் வன்கொடுமைகள் குறித்த விழிப்புணர்வுடைய ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கலாம். மொத்தமாக மூணு உறுப்பினர் வருவாங்க, ஒரு தலைவர் வருவாங்க. இந்த குழுவில் ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குழுவினுடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று ஆண்டுகள். இந்த குழுவுக்கு அப்படி என்ன தான் ஒர்க்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உள்ளக குழு வந்து பணிபுரியக்கூடிய இடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தொடர்பான இந்த புகார் மனுக்கள் மீதான விசாரணை மேற்கொண்டு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அந்த பெண்களுக்கு பணியிடத்தில் பாலியல் தொந்தரவு ஏதாவது ஏற்படும் நிலையில் இந்த குழு மூலமாக தீர்வு காண முடியும். அதுக்கான நடவடிக்கையை வந்து இந்த குழு மூலமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட விவரப்படி உள்ளக புகார் குழு அமைத்து பாதுகாப்பு பெட்டி வைத்து அவற்றின் விவரங்களை திருச்சிராப்பள்ளி மாவட்ட சமூக நல அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் வேணும் அப்படின்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், இரண்டாவது தளம், திருச்சிராப்பள்ளி, தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. இங்கே போயிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவலை திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவரான திரு மா பிரதீப் குமார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உள்ளக குழு அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்தோன்னா பல விஷயங்கள் கேட்டுட்டு வரோம், கேட்டு வேதனை அடையிறோம். அப்போ இந்த குற்றங்கள்லாம் தடுக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரணும். அதில் ஒரு மாற்றமாக தான் இந்த உள்ளக குழுவை நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ இவங்க செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே இது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அந்த ஐம்பதாயிரம் அபராதம் அப்படின்னா, இதை வந்து பெருசாக சில பேர் எடுத்துக்காமல் சில ஆஃபீஸஸில் வந்து இந்த குழு அமைக்க மாட்டாங்க. அதனால் வந்து இந்த ஐம்பதாயிரம் அபராதம் அப்படின்னு சொல்கிறப்பயாவது அதுக்காகவாவது அவங்க குழுவை வந்து ஆரம்பிப்பாங்க, புகார் பட்டியை வைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். நன்றி.